Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வானகரம் மார்க்கெட் போயிருந்தோம்ல, அப்போ மீனெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை எப்படி நான் வந்து ப்ரிசர்வ் பண்ணுறேன் அப்படின்னு தான் பார்க்கலாம். தேவையான மீன்களை அன்றைக்கு குழம்புக்கு ஃப்ரைக்கு எடுத்துட்டு மீதி எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வாவல் மீன். வாவல் மீன் கிடையாது, எந்த மீனாக இருந்தாலும் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வர்ற மீனை ஒரு 2-3 தண்ணியில் நல்லா அப்படியே அலசிடுங்க. அதுக்கப்புறம் அதை வந்து க்ளீன் பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா வந்து எப்போதும் நிறைய கமெண்ட் திரும்ப திரும்ப வருது, மீனில் கெமிக்கல்லாம் போடுறாங்க, நிறைய வீடியோஸ்லாமே வந்து ப்ரூஃப்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது கெமிக்கல்லாம் வந்து கடல் மீன்களை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மீன்களை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணாலே அதெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் எப்படி காய்கறிகளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் வந்து நம்ம வந்து மீன்கள் எங்கே வாங்கிட்டு வந்தாலுமே நான் அதை தான் ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சு கடலில் டேரெக்டாக போட்டில் வாங்குகிற மீனை கூட நான் வந்து நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் கட் பண்ணுவேன். அதனால் பெரும்பாலும் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து கட் பண்ணுறதுக்கு தான் நான் ட்ரை பண்ணுவேன். பெரிய மீன்கள்லாம் மட்டும்தான் வந்து நான் வந்து அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வருவேன். மற்றபடி சின்ன, ஏன்னா பெரிய மீன்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கே தெரியும் அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, தூண்டில் மீன் அப்படி பார்த்து தான் நான் வாங்குகிறேன். அதனால் எனக்கு அதில் பயம் கிடையாது. ஆனால் சின்ன மீன்கள்லாம் வாங்கும்போது எப்படி காய்கறிகளை பழங்களை நீங்கள் உப்பில் போட்டு வாஷ் பண்ணணும் அல்லது வந்து நல்ல ஒரு வினிகர் போட்டு வாஷ் பண்ணணும் இப்படிலாம் சொல்கிறாங்களோ, ஆனால் எல்லாத்துலேயுமே கெமிக்கல் போட்டு தான் ப்ரிசர்வ் பண்ணுறாங்க. நான் வச்சு சேல் பண்ணணும் அப்படிங்கும்போது அது வந்து நம்ம எந்தெந்த பொருள் இருக்குது இல்லை அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனால் நான் வந்து பிளைண்டாக நான் பண்ணுறது இதுதான். நான் வந்து ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியில் 3-4 தண்ணியில் சும்மா வாஷ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் தான் செதிலெலாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணவே செய்வேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் பாக்ஸில் போட்டு ப்ரிசர்வ் பண்ணுவேன். இப்போ நான் வாவல் மீனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு செதிலெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒரு 3 மீனை வந்து நான் முழுசாக வைக்க போகிறேன், ஏன்னா பொளிச்சல் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து மீதி ஒரு 4 மீனை வந்து நான் வந்து ஸ்லைசஸ் போட போகிறேன். இது மூணையும் வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத ஒரு 4 வாவல் மீன் இருக்குது, அதை ஸ்லைஸ் பண்ண போகிறேன். இன்னொரு விஷயம் வந்து இப்போ நம்ம வந்து நான் இங்கே காசிமேட்டில் வாங்கிட்டு வரும்போது வந்து இது தெர்மோகோல் பாக்ஸில் ஐஸ் போட்டு வாங்கிட்டு வருவேன். அதனால் அப்படியே வெளியில் வச்சுருவேன். வச்சுட்டு தேவையானதெல்லாம் அன்றைக்கி மீன் குழம்புக்கெல்லாம் எடுத்துட்டு சமையல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையாக தான் நான் க்ளீன் பண்ணுவேன். இதே இது வானகரம் மார்க்கெட்லாம் போனால் எனக்கு வீடு பக்கத்தில் தான், அது ஐஸ் வர்ற வழியில் கிடைக்க தான் செய்யும். ஆனால் எனக்கு அது தேவையில்லை. ஏன்னா அந்த ஐஸ் கிடைக்கிற இடத்துலேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கே 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் ஆகும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், மீனை வாங்கினதும் வீடியோலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் நான் பெரும்பாலும் மீன் வாங்குவேன். மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்ததுமே ஒரு பெரிய பவுலில் அப்படியே கவர் கவராக வச்சு ஃப்ரீசரில் வச்சுருவேன்.
ஒவ்வொரு கவராக எடுத்து நான் க்ளீன் பண்ணுவேன். சமையலை முடிச்சிட்டு அல்லது சமையலை ஆரம்பிச்சுட்டு ஒவ்வொரு மீனாக எடுத்து க்ளீன் பண்ணுவேன். இப்போ மற்ற மீன்கள்லாம் ஃப்ரீசரில் தான் இருக்குது, கவரோடய அப்படி அப்படியே இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வாவல் மீன் மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வாவலை க்ளீன் பண்ணி பாக்ஸஸ்லாம் பார்த்திங்கன்னா எந்த மார்க்கெட்டுக்கு போனாலுமே முந்தின நாள் நைட்டு எல்லா பாக்ஸையும் அந்த மீன் காலியாக காலியாக நம்ம அந்த பாக்ஸு விலைக்கு தான் எடுத்து வைப்போம். இருந்தாலும் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு முந்தின நாள் வந்து திரும்பவும் எல்லா பாக்ஸஸையுமே திரும்ப ஒரு தடவை நல்லா விளக்கிடுவேன். விளக்கிட்டு நல்லா தண்ணியெல்லாம் காய வச்சு வடிய வச்சு காய வச்சு தொடச்சி எடுத்து வச்சுடுவேன். அப்போ பாக்ஸ் நமக்கு ரெடியாக இருக்கும். தேவைக்கேற்ற மாதிரி தான் நான் பாக்ஸில் போட்டு வைப்பேன். நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன், ஒரு பாக்ஸ் மீன் பெரும்பாலும் வெளியில் எடுத்தேன்னா அது அன்னைக்கு சமையலுக்கு இருக்கிற மாதிரி. இப்போ முழு மீனுக்கு நான் வந்து நெட்டியை வெட்டலை, அது முழுசாக புளிச்சல் பண்ணுறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் துண்டு போடும்போது அந்த நெட்டியை வெட்டிட்டேன், ஏன்னா அது தேவையில்லை. இந்த பேப்பரை கொஞ்சம் ஃபோல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பேப்பர் ஏன் போட்டிருக்கேன்னா, செதில் இருக்க மீன் நான் பேப்பர் போட்டு தான் க்ளீன் பண்ணுவேன். இல்லாட்டினா அந்த வால் இது எல்லாம் அந்த ஸ்லாபு எல்லாத்துலேயுமே அந்த செதில் ஒட்டிக்கும், தேய்ச்சி தேய்ச்சி கழுவ வேண்டியது இருக்கும். நியூஸ் பேப்பர் போட்டுட்டு அதுக்கு ஒரு கவர் வச்சுட்டு அதுக்குள்ளே செதில் எடுத்தோம் அப்படின்னா அந்த கவரை தாண்டி விழுற செதில் எல்லாமே நியூஸ் பேப்பரில் விழும். இப்போ நான் இந்த ஒரு மீனை க்ளீன் பண்ணிட்டேன்னா இப்போ உங்களுக்கு காமிக்கின்றதுக்காக தான் நான் ரெண்டையுமே பக்கத்தில் வச்சுருக்கேன். இல்லாட்டினா அந்த பொளிச்சலுக்குள்ளது முதல்ல ஃப்ரீசரில் வச்சுருப்பேன். இப்போ அதை எல்லாத்தையும் பாக்ஸ் போட்டு ஃப்ரீசரில் வச்சாச்சு. அடுத்து அயலை மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். அயலை மீன் இப்போ அயலை மீனை நல்லா செதில் எடுத்து அந்த ஃபின்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். அயலை மீனையுமே ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் நான் செதிலெல்லாம் எடுத்து குடலெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் திரும்ப வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே கட் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் வந்து நான் வந்து இன்னும் ஒரு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை நல்லா வடிகட்ட விட்டுருவேன். அதுக்கப்புறம் நான் வந்து பாக்ஸ் போட்டு உள்ளே வச்சுடுவேன். இந்த கத்தி பார்த்திங்கன்னா 80 ரூபான்னு சொல்லிவிட்டு என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாங்க. இங்கே சென்னையில் எங்கேயாவது கிடைக்குமான்னு தான் சொல்லுங்கள். நல்லா தின்னாக இருந்தது கத்தி, அவ்வளோ ஷார்ப்பாக வெட்டுது. இதுக்காகவே ஒரு வஞ்சர மீனை வாங்கிட்டு வந்து வீட்டில் வெட்டணும்னு வச்சுருக்கிறேன். ஆனால் அது கட் பண்ணும்போதே அப்படியே சும்மா அப்படியே பேப்பர் கட் பண்ண மாதிரி அழகாக கட் பண்ணிச்சுது. சூப்பராக இருந்தது கத்தி. எங்கே சென்னையில் எங்கேயாவது இந்த கத்தி கிடச்சிதுன்னா சொல்லுங்கள், எங்கேயாவது நான் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால். இவங்க கேரளாவில் வாங்கிட்டு வந்தாங்க, அங்கே எல்லோரும் இந்த கத்தி தான் யூஸ் பண்ணுவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாங்க. இப்போ நான் வந்து அயலை மீனையும் க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி சமையலுக்கு நான் அயலையும் எறாவும் தான் எடுத்துக்க போகிறேன். அயலையே குழம்பு வச்சுட்டு எறாவும் தான் எடுத்துக்க போகிறேன். ஆனால் சமையல் வேலை இன்னும் நான் ஆரம்பிக்கலை, அதனால் அதையுமே ஒரு பாக்ஸில் போட்டு இப்போதைக்கு ஃப்ரீசரில் வச்சுடுவேன். நம்ம வேலை முடிக்க முடிக்க இப்போ நான் அயலையே கவரோடு எடுத்துகிட்டு வந்தேன், க்ளீன் பண்ணிவிட்டு அதை பாக்ஸில் போட்டு திரும்ப ஃப்ரீசரில் கொண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் அடுத்த மீனை எடுத்துகிட்டு வருவேன். இந்த மாதிரி தான் நான் ஒவ்வொரு மீனையுமே பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கடம்பா, அடுத்து வந்து கடம்பா அந்த மேல் தோலெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதை வச்சுட்டு வந்து இதை க்ளீன் பண்ணியாச்சு. 2-3 தண்ணியில் வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து அந்த தோலெல்லாம் எடுத்தேன். அதுக்கப்புறம் இது மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதையுமே வந்து நம்ம வந்து இதை வாஷ் பண்ண தேவையில்லை. ஏன்னா நான் முழுசாகவே நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் ஸ்லைஸ் போடுறேன். அதனால் ஸ்லைஸ் போட்டதுக்கப்புறம் வாஷ் பண்ண தேவையில்லை. நான் அப்படியே தான் எடுத்து வைக்க போகிறேன். கடம்பா பற்றி ஒரு டவுட் கேட்டிருந்தீங்க. நாங்கள் வாங்கிட்டு வந்து அந்த ஷெல்லோடய ஃப்ரீசரில் வச்சுட்டோம். ஆனால் அது டார்க் ஆயிடுச்சு, அதாவது பிளாக் கலர் மாதிரி ஆயிடுச்சு, அது சாப்பிட்லாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக சாப்பிட்லாம். அது பிளாக் கலர் கிடையாது. அந்த ஸ்கின் வந்து ஃப்ரீஸ் ஆக ஆக கலர் வந்து அந்த பர்பிள் கலர்லேருந்து டார்க் ஆகிட்டே தான் இருக்கும். கடல்லேருந்து கிடைக்கும்போது அந்த கடம்பா நல்ல வெள்ளை கலர் மாதிரி தான் தெரியும். லைட்டாக ஒரு பிங்க் ஷேடு தெரியும், அப்படி தான் இருக்கும். ஏன்னா நான் ஃப்ரெஷ்ஷான கடம்பா லாஸ்ட் இயர் வந்து காசிமேட்டில் வாங்கியிருந்தேன் ஏலத்தில். அப்போ உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன், ஃப்ரெஷ்ஷான கடம்பா எப்படி இருக்கும், ஃப்ரீஸ் பண்ண கடம்பா எப்படி இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு டவுட்டு, அந்த ஐஸ் வச்ச கடம்பா கலராக இருக்குமா அல்லது வந்து ஃப்ரெஷ்ஷான கடம்பா கலராக இருக்குமான்ற டவுட் நிறைய பேருக்கு இருந்தது. அப்போவே நான் வீடியோ போட்டிருந்தேன். ஏன்னா லிங்க் வேணால் இதில் எடுத்து வைக்கிறேன். ஃப்ரீஸ் ஆக ஆக அந்த தோல் மேலே இருக்க அந்த தோல் இருக்குல்ல, அது வந்து டார்க் கலரில் தான் ஆகும். ஆனால் அதை நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இங்கு கலந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கு கலந்துருச்சுன்னா அந்த கடம்பாவை நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுருங்க. இங்கு கலக்கலை அப்படின்னா நம்ம சும்மா வாஷ் பண்ணிவிட்டு ஷெல்லோட ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நாள் 4 நாள் கழித்து எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லை இங்கெல்லாம் கலந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வைங்க. ஏன்னா திரும்பியும் அந்த இங்க் வந்து எல்லாத்துலேயும் பட்டுக்கிட்டே இருக்கும்ல. அதனால் இங்கு கலராத வரைக்கும் நீங்கள் அப்படியே முழுசாக அலசிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டி வடிச்சிட்டு நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை கொண்டு வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ மீன் செதில் எடுக்கிற மீன் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அதில் க்ளீன் பண்ணியாச்சு. அது கடம்பாவும் தோலெல்லாம் எடுக்கும்போது தண்ணியெல்லாம் விழும், அதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ எனக்கு ஸ்லாப் பாருங்களேன், அதில் ஒரு குப்பை கூட இல்லை. அந்த பேப்பரை சுருட்டி எடுத்து தூர போட்டாச்சு. இப்போ ஏன்னா நெத்தலியில் நான் இதில் செதில் இருக்கும், ஆனால் இன்றைக்கு நான் செதிலெல்லாம் க்ளீன் பண்ணல. தலையை மட்டும் கிள்ளிட்டு நல்லா அலசிட்டு வைக்க போகிறேன். இப்போ 2 தண்ணி 3 தண்ணியில் நல்லா அலசி எடுத்தாச்சு. 3வது தண்ணியில் தான் போட்டு வச்சுருக்கேன். போட்டு வைக்கும்போது கூட இந்த கலரில் தான் இருக்குது. இப்போ நான் இதில் வந்து தலையை மட்டும் கிள்ளி எடுத்துக்க போகிறேன், செதிலெல்லாம் எடுக்கலை. எப்போ சமைக்கிறேனோ அப்போ வந்து நான் வந்து செதிலெல்லாம் சுரண்டி எடுத்துப்பேன். அதில் லைட்டாக 1-2 செதில் இருக்கும். நான் நல்லா பயிறு மாதிரி இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷான நெத்தலி, காசிமேட்டு நெத்தலின்னு தான் சொன்னாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான நெத்தலி, அதுவும் கரு நெத்தலி. குழம்புக்கு அட்டகாசமாக இருக்கும். அதே போல் மாங்காய் போட்டு அவியல் பண்ணுறதுக்கும் இந்த கருநெத்தலி சூப்பராக இருக்கும். வெள்ளை நெத்தலியை விட கருநெத்தலி தான் நல்ல சத்து அப்படின்னு சொல்லுவாங்க. நெத்தலினாலே பொடி மீன்கள்னாலே நல்ல சத்து நிறைந்த மீன்கள் தான். அதுவும் இந்த கருநெத்தலி ரொம்ப ரொம்ப சத்துன்னு சொல்லுவாங்க. கால்சியம் ப்ராப்ளம் இருக்கவங்களாம் தினம் கூட எடுத்துக்கக்கூடிய ஒரு மீன் தான். கையால் கிள்ள கஷ்டமாக இருக்குன்னா கத்திரிக்கோளால் நீங்கள் தலையை வெட்டிக்கலாம், அதுதான் காமிச்சேன். ஆனால் நான் கையால் தான் கிள்ள போகிறேன். ஏன்னா கையால் கிள்ளும்போது தான் ஃபாஸ்ட்டாக நமக்கு வேலை முடியும். கத்திரிக்கோள் எடுத்து ஒன்று ஒன்றா வெட்டிகிட்டு இருந்தால் நேரம் ஆகும். இந்த மாதிரி தலையை கிள்ளுற மீன்களெல்லாம் ஈஸியாக கையாலே கிள்ளி எடுத்துக்கலாம். இப்போ இதையுமே எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதையும் ஒரு 2 பாக்ஸ்லேயோ 3 பாக்ஸ்லேயோ போட்டு தேவைக்கேற்ற மாதிரி, ஏன்னா நெத்தலி நான் இன்னைக்கு சமைக்கலை, அதனால் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து இப்படி க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண ஒரு பாக்ஸில் போட்டு நான் உள்ளே வச்சுக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திரும்ப அதை எடுத்துகிட்டு வந்து திரும்ப ஒரு 2 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டப்பாவில் போட்டேன். ஏன்னா இது எல்லாமே தலையை கிள்றதுக்கு கண்டிப்பாக 10-20 நிமிஷம் ஆகும். அவ்வளோ நேரம் முதல்ல கிள்ளின மீன் வெளியே இருந்துகிட்டு இருந்தால் வெளியே இருக்க இருக்க மீன் வந்து அதனுடைய தன்மையை இழந்துக்கிட்டே இருக்கும். டேஸ்ட் நமக்கு குறைஞ்சிட்டே இருக்கும். அப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும்னா என்னென்ன இடத்துல வந்து நம்ம வந்து கரெக்டாக பண்ணணுமோ அதை பண்ணிட்டோம் அப்படின்னாலே அது சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து இதை ஒரு 3 பாக்ஸுக்கு மாற்றிக்க போகிறேன். நம்ம எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி பெரும்பாலும் நீங்கள் தண்ணி நான் வடிகட்டியில் போட்டு தண்ணியை வடிகட்டுவேன் எப்போவுமே. வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தான் தட்டில் தட்டியிருக்கேன். அப்படின்னா கூட பாருங்கள் இவ்வளோ தண்ணி நிற்குது நமக்கு. தண்ணி இல்லாமல் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா அது இன்னும் கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் வடிகட்டியில் ஒரு 5 நிமிஷம் போட்டு வடிகட்டிட்டு நீங்கள் வந்து பாக்ஸுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ எனக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி எப்போவுமே ஸ்ப்ளிட் பண்ணிடுவேன். இப்போ இந்த பெரிய பாக்ஸில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு நாள் குழம்புக்கும் ஃப்ரைக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சின்ன பாக்ஸில் இருக்கிறது ரெண்டும் ஒரு நாள் ஃப்ரைக்கோ அல்லது ஒரு நாள் குழம்புக்கோ அது கரெக்டாக இருக்கும். எப்படி எடுக்க போகிறேனோ அப்போவே அப்படியே நான் வந்து முதல்ல வந்து முடிவு பண்ணிடுவேன். எனக்கு இந்த சின்ன பாக்ஸ்லாம் 1/4 கிலோ மீன், பெரிய பாக்ஸ் வந்து ஒரு 300-350 கிராம் மீன். அப்படி தான் எனக்கு வந்து அளவு சைஸ் பாக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கிறேன். அதே போல் முழு மீனாக வைக்கிறா இருந்தால் அதுக்கு கொஞ்சம் பெரிய பாக்ஸஸ்லாம் வாங்கி வச்சுருக்கிறேன். தேவைக்கேற்ற மாதிரி எடுத்துப்பேன். இப்போ நான் அதை கொண்டு உள்ளே வச்சுட்டு இப்போ ப்ரான் கவர் எடுத்துகிட்டு வந்தேன், அதை கொட்டியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா 2-3 தண்ணியில் இதையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு அப்புறம் ப்ரான்லாம் வாஷ் பண்ணிங்க நல்லாவே இந்த நல்ல தண்ணியில் வளர்க்கக்கூடிய மீன்கள்லாம் நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுங்கள். நான் ப்ரான் வாஷ் பண்ணும்போதும் சரி, இந்த காரப்பொடி பொடி காரப்பொடிலாம் வாஷ் பண்ணும்போதும் சரி, இந்த பேர் வந்து இந்த கரண்டி யூஸ் பண்ணுவேன். என்ன வடிகரண்டியை யூஸ் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா இது நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு வடிகரண்டி. இதை வச்சு தான் நான் அலசி எடுத்து வைப்பேன். 2-3 தண்ணியில் அலசுறேன் அப்படின்னாலும். ஏன்னா இது வந்து அந்த ப்ரானோட அந்த முள் வந்து நல்லா ஷார்ப்பாக குத்தி குத்தி விட்டுரும். நம்ம அலசுகிற ஸ்டைலுக்கு அங்கங்கே குத்தும். அப்புறம் நம்ம மசாலாலாம் போடும்போது காந்தும். அதனால் இந்த கரண்டியை வச்சு தான் இந்த காரப்பொடி இது எந்தெந்த மீன்லாம் முள் குத்துமோ அதெல்லாம் இதை வச்சு தான் நான் வாஷ் பண்ணி எடுத்துப்பேன். இப்போ 2-3 தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். ப்ரான் தண்ணியில் போட்டு வச்சுட்டு தோல் எடுத்தால் தான் உங்களுக்கு ஈஸியாக வரும். தேவைக்கேற்ற மாதிரி ஒரு ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இது நல்ல தண்ணியில் வளர்க்கக்கூடிய ஒரு இறால் தான், கடலில் கிடைக்கிற இறால் கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும், இதனுடைய கால்களாக இருக்கட்டும் தோலாக இருக்கட்டும் எல்லாமே வெள்ளை கலரில் தான் இருக்கும். இதில் வந்து அந்த பிங்க் கலர் அப்படின்றது ரெட் கலர் அப்படின்றதே தெரியாது. கடல் இறால கால், அந்த மூக்கில் இருக்க அந்த கொம்பு, இது எல்லாமே ரெட் கலரில் இருக்கும். வளர்க்கக்கூடிய இறால இந்த தோல் கால் எல்லாமே பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் தான் தெரியும். இது ருசி குறைவாக தான் இருக்கும், ரொம்ப ஒன்றும் ருசியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. நான் இது வாங்கினதுக்கப்புறம் தான் கடல் இறா இருந்தது பார்த்தேன். முதல்ல இப்போ எனக்கு 700 ரூபா 600 ரூபாய்க்கு இருந்தது. 400 ரூபா வரைக்குமே கடல் இறாவும் அங்கே இருந்தது. ஒயிட் ப்ரான் இருந்தது, டைகர் இருந்தது. ஆனால் இதை வாங்கினதுக்கப்புறம் தான் பார்த்தேன். சரி இது 1 கிலோ வாங்கிட்டோம், சரி அடுத்த தடவை பார்த்துக்கலான்னு வந்துட்டேன். ஆனால் நான் கடல் இறா பார்த்தா பெரும்பாலும் கடல் இறாவுக்கு தான் வாங்குவேன். இந்த இறா ஏன் வாங்கினேன் அப்படின்னா பிரியாணியும் இன்னும் ஒரு 2 ரெசிபி முடிவு பண்ணியிருந்தேன், அதுக்காக தான் வாங்கினேன். கடல் இறா வாங்கினா எங்கள் வீட்டில் ஃப்ரை தான், தொக்கை விட ஃப்ரை தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த இறா பார்த்திங்கன்னா இந்த ஷெல்லு, கொண்டை இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தான் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணணும். இல்லைன்னா அந்த கால்சியம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக அதில் வெளியில் வந்துட்டு சாப்பிடும்போது நமக்கு த்ரோட்டை கடிச்சு விடும். ப்ரான் அலர்ஜி இருக்கவங்கலாம் வந்து இந்த ப்ரானை அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். சீ ப்ரான் அவங்களுக்கு ஒத்துக்கும். இந்த ப்ரான் வந்து எங்கள் வீட்டிலே அப்படி தான். சீ ப்ரான் ஒத்துக்கிற அளவுக்கு இந்த ப்ரான் ஒத்துக்காது தான். வந்து இது தோலோடு நான் ப்ரிசர்வ் பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து அது சாப்பிட்றதுக்கே கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் இந்த ப்ரான்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தோலை எடுத்துருங்க. குடலை நான் இன்னும் க்ளீன் பண்ணல. ஏன் அப்படின்னா இப்போ நெத்தலியுமே அதே மாதிரி தான். தலையை மட்டும் கிள்ளிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிட்டேன். இன்னும் அதில் செதில்லாம் இருக்குது. அதெல்லாம் இன்னும் சமைக்கும்போது நான் க்ளீன் பண்ணிப்பேன். இதுலேயுமே குடலை சமைக்கும்போது க்ளீன் பண்ணிப்பேன். இப்போ 2 பாக்ஸ் வச்சுருக்கேன். ஒரு பாக்ஸ் இன்னொரு நாள் சொன்னால இன்னொரு ரெசிபிக்காக, ஒரு பாக்ஸ் வந்து இன்றைக்கு ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ நான் இந்த பாக்ஸையும் கூட நான் வந்து இப்போ வந்து க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப ஒரு தடவை மேலே வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஃப்ரீசரில் வைப்பேன். இல்லை அப்படின்னா ரொம்ப மாய்ச்சரான மாதிரி இருக்கும். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணி தான் வந்து ஃப்ரீஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இது எதுலேயுமே பாருங்கள், நான் உப்போ மஞ்சள் தூளோ எதுவுமே சேர்க்கலை. எல்லாமே வந்து நான் வந்து வெறும் தண்ணியில் தான் ஒரு 4-5 வாட்டி க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னே ஒரு 3 வாட்டி வாஷ் பண்ணியிருக்கேன். அதை வெட்டி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2-3 தண்ணியில் வாஷ் பண்ணுவேன். நல்லா தண்ணியை வடிகட்டிடுவேன். அதுக்கப்புறம் பாக்ஸை போட்டு பாக்ஸையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு உள்ளே வச்சுருவேன். அப்படின்னா நமக்கு ஃப்ரீசருக்குலேயும் ஸ்மெல் எதுவுமே தெரியாது, ரொம்ப நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.